Hello friends, welcome to Viji's Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் சமையல் ரெசிபி தாங்க. சூப்பரான ரெண்டு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். ஒன்று ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, இன்னொன்று வந்து நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷல் பாரம்பரியமான ஒரு மசியல். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வாழை அகத்திக்கீரை பூ வச்சு ஒரு பொரியல். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு தாளிங்க. அது கூட ரெண்டு வரமிளகா உங்கள் காரத்துக்கு கூட்டி குறைச்சிக்குங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் இதை போட்டு நல்லா வணக்கணும். இது வந்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை ஜீரகம் சேர்த்துக்குங்க. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. லைட்டாக அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த ஜீரகம் சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். அது கூட கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. இது வந்து அகத்திக்கீரை பூவில் லைட்டாக கசப்பு இருக்கும். அதனால் இந்த தேங்காய் பூ சேர்த்தோன்னா நல்ல மணமாகவும் டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண இந்த பூவை, அகத்திக்கீரை பூவை சேர்த்துக்குங்க. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு ஒரு செடி தாங்க வச்சுருக்கேன். அதில் இந்த அளவு கிடைக்கிது. எல்லாமே இந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சிங்கன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு இந்த மாதிரி எடுத்து சமைச்சிக்கலாம். இதுக்கு லைட்டாக பரட்டிட்டு தேவையான உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி தெளிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, சப்புன்னு போயிடும் இந்த பொரியல். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து இந்த பூ வேகிற அளவுக்கு பரட்டி விட்டு தண்ணி தெளித்து ஒரு தட்டு வச்சு மூடி வேக வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம். ரொம்ப நேரம் மூடக்கூடாது, கலர் மாறிடுச்சுன்னா ரொம்ப கசப்பு வந்துடும். அதனால் லைட்டாக மூடி ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான அகத்திக்கீரை பூ பொரியல் தயாருங்க. இது நீங்கள் கீரை கொண்டு வரவங்க கிட்ட கேட்டிங்கனாலும் இந்த பூ கொண்டு வந்து தருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அடுத்தது தஞ்சாவூர் ஸ்பெஷல் கருணக்கிழங்கு மசியல். இந்த பிடி கருணைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை வந்து வாங்கி நல்லா மண் போக கழுவிட்டு தோலோட வேக போடுங்க. இது கூட மஞ்சத்தூள், உப்பு, ஒரு கொட்டை புளி சேர்த்து வேக போடுங்க. புளி எதுக்காக சேர்க்குறோன்னா நாக்கில் அந்த கரகரப்பு இல்லாமல் இருக்கும் இந்த கருணக்கிழங்கு சாப்பிடும்போது. அதுக்காக ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்குங்க. இந்த வெந்த கருணக்கிழங்கை ஆற வச்சதுக்கப்புறம் தோலை இந்த மாதிரி உரித்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. நான் இது அரை கிலோ கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணும். சில இடத்துல வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், அதனால் கையால் மசிச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். அதனால் இந்த மாதிரி ஒன்று சேர மசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சுவைக்கேற்ப உப்பு.
இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்குங்க. அது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா கொஞ்சம் தாராளமாக இதை கலந்து கொடுங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதை ஒன்று சேர சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சட்டி வச்சு ஒரு தாளிப்பு, ஒரு சின்ன ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனா போதும். இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. எந்த குக்கிங் ஆயிலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கிள்ளி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அதுவும் இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க. அப்போ தான் இந்த தாளிப்பு வந்து இந்த மசியலுக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். அது கூட ஒரு கா அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. ஏன்னா கிழங்கு வாயு தொல்லை இருக்காமல் இருக்கும். அதனால் இந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த பெச பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த கருணக்கிழங்கு, அந்த இதை இந்த சமயத்தில் சேர்த்துற வேண்டியதான். சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கலந்து கொடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் டக்குன்னு கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தாராளமாக தண்ணி, இந்த புளியோட வாசனையும் மிளகாத்தூள் வாசனையும் போகிற அளவுக்கு இது கொதிக்கணும். அதனால் இந்த சமயத்தில் துருவின வெல்லம் ஒரு ஸ்பூன் நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் காரத்தோட புளிப்போட இனிப்போட சூப்பராக இருக்கும் இந்த மசியல். அதுக்கு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கலந்து கலந்து கொடுத்து கொதிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக உப்பு காரத்தோட சூப்பராக இருக்கும். இது பொங்கல் அன்னைக்கு செய்கிற ஸ்பெஷலுங்க. ஒன் ஆஃப் the பச்சடின்னு சொல்லலாம், மசியல்னு சொல்லலாம். இந்த எங்கள் தஞ்சாவூர் சைடு ரொம்ப ஸ்பெஷலு இது கருணக்கிழங்கு மசியல். இது வந்து சாம்பார் சாதத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.